ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இனிப்பு மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி நான் உங்களுக்கு அப்படியே செய்து காமிக்கிறேன். நாலு மாங்காய் எடுத்திருக்கேன். கழுவிட்டு தொடச்சிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாங்காய் ஊறுகாய் நான் செய்கிற மெத்தடில் செய்து வச்சுட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு ஆறு மாதம் வரலும் கெட்டு போகாமல் இருக்கும். வெளியில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதே போல் நம்ம மா ஊறுகாய் எடுக்கிற ஸ்பூன் வந்து கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் இருக்கணும். இந்த மாங்காய் கொட்டையில் இருக்க சதப்பகுதியும் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு வச்சுட்டாலும் சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம் எதுக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பேனில், அடிக்கனமான பேனில் ஒரு நூறு எம்எல் ஆயில் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகு, சீரகம், பெருங்காயம் போட்டிருக்கேன். எல்லாமே தனித்தனியாக ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். லவங்கம் வந்து ஒரு ஏழு எட்டு லவங்கம், பட்டை பெரிய துண்டாக மூணு போட்டுக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போட்டு பட்டை லவங்கம்லாம் நல்லா வெடிச்சப்புறம் மாங்காயை போட்டுக்கலாம். மாங்காய் போட்டு நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இந்த வேலை செய்யும்போது ஸ்டவ் நான் ஹையில் வச்சுருக்கேன். ஹையில் வச்சு தான் இந்த வேலையை நான் செய்கிறேன். கிண்டி விட்டுட்டே இருக்கணும். மாங்காய் எல்லாம் அடி பிடிச்சிரும். இந்த எண்ணெயிலேயே மாங்காய் வேகணும், தண்ணி ஊற்றக்கூடாது. அதனால தான் நான் மாங்காய் கட் பண்ணும்போதும் தொடச்சிட்டு கட் பண்ணிக்கலாம், ஈரம் இல்லாத மாதிரி. ரெண்டு டீஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நான் வீட்லேயே ரெடி பண்ண மிளகாத்தூள் தான் போட்டுக்கிறேன். கலர் நல்லா ரெட் கலராக வரணுன்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி கூட போட்டுக்கலாம். நான் எப்பயும் உபயோகப்படுத்துகிற மிளகாயே வீட்டில் அரைச்சி அதே தான் போட்டிருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். நம்ம ப்ரெசர்வேட்டிவ் வந்து நம்மளுக்கு இந்த உப்பு எண்ணெயும் தாங்க, வேறு எதுவும் நம்ம எக்ஸ்ட்ரா இதுக்கு போட போகிறது கிடையாது. அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஸ்டவ் நான் காமிச்ச பாருங்கள், நல்லா ஹையில் தான் வச்சுருக்கேன். ஹையில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலே மாங்காய் வேகணும். பாத்திரம் வந்து கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கலாம். திருப்பும்போது நல்லா அடியோடு திருப்பி விடலாம். இப்போ ஸ்டவ் நல்லா சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். அதே போல் நம்ம மூடி திறக்கும் போது மூடியில் இருக்க வேர்வை வந்து இந்த ஊறுகாயில் விழுகாமல் பார்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட விழக்கூடாது. நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். நான் வெல்லம் பொடிச்ச வெல்லம் தான் வாங்கி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு அரை கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன். பாதி அளவு போட்டு நல்லா கிண்டிக்கலாம். அதுக்கப்புறம் மிச்ச பாதி போட்டுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிச்சம் இருக்க வெல்லமும் போட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நான் இப்போ வந்து ஸ்டவ் சிம்மில் வச்சே தான் செய்கிறேன். நான் ஹைலன்னு சொன்ன வரலும் தான் ஹையில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எல்லாமே சிம்மில் வச்சு தான் செய்துட்ருக்கேன். மறுபடியும் மூடி வச்சுக்கலாம். பிறகு திறக்கும் போது அந்த மூடியில் இருக்க வேர்வை கொஞ்சம் கூட உள்ளே விழக்கூடாது. நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஸ்டவ் அணைச்சிடலாம். நம்ம ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் டேஸ்ட் பண்ணேன், எனக்கு இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரிஞ்சது. ஒரு மூணு ஸ்பூன் ரா சுகர் போட்டுக்கிறேன். அது போட்டு நல்லா கலக்கி விட்டுலாம். ப்ரௌன் சுகர் நல்லா போட்டு கலக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. Thank you.